Hi friends, welcome to Ashwinbharathivlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு நாலு நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் வந்து வீடியோ கொடுக்க போறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னோட வெள்ளிக்கிழமை பூஜா விளாக் தான் கூட ஷேர் பண்ணிக்க போறேன். அது இல்லாம அந்த வெள்ளிக்கிழமை வந்து லட்சுமி குபேர பூஜை வந்து செஞ்சிருந்தேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் உங்களுக்கு ஏதாவது லட்சுமி குபேர பூஜையில வந்து டவுட் இருந்தாலும் அது கிளியரா உங்களுக்கு வந்து தெரியும். ஃபர்ஸ்ட் குளிச்சுட்டு வாசல் தெளிச்சு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பூஜை வேலை செய்யறதுக்காக வந்துட்டேன். அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சதுலேயே வந்து நான் ஒரு நல்ல பழக்கத்தை கத்துக்கிட்டேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, காலையில எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு அடுத்த வேலை செய்யறதுக்கான ஒரு நல்ல பழக்கத்தை வந்து கத்துக்கிட்டேன். உடம்பு கொஞ்சம் முடியல, கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுன்னா
ப்ரஷ் பண்ணிக்கிட்டு முகத்தை கழுவிக்கிட்டு போய் அடுப்பத்து வைப்பேன். ஆனா ப்ரஷ்லாம் பண்ணாம மட்டும் போயிட்டு அடுப்பை வந்து நான் கிச்சன் பக்கமே வந்து போக மாட்டேன். அது ஒரு நல்ல பழக்கத்தை வந்து கத்துக்கிட்டேன்.
அதே மாதிரி எப்பவுமே காலையில எந்திரிச்சு வாசல் தெளிச்சு கோலம் போடுறீங்கன்னா வாசல் திறக்கிறதுக்கு வந்து முன்னாடி பிரஷ் பண்ணிட்டு முகத்தை வந்து கழுவிக்கிட்டு தலையை கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம வாசல் பெருக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா தொடப்பம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மகாலட்சுமின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து நம்ம எப்பவுமே அலங்கோலமா இருக்கு இல்லாம நம்மளும் வந்து கொஞ்சம் தலையெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் போய் வாசல் தெளிச்சு கோலம் போடுறது ரொம்ப நல்லது. அதனால இந்த மாதிரி ஒரு பழக்கத்தை வந்து கொண்டு வாங்க. இதெல்லாம் சொல்றதுக்கு வந்து சின்ன சின்ன விஷயமா இருந்தா தெரியும். இதெல்லாம் நம்ம வந்து பார்த்து பார்த்து செஞ்சாலே நம்ம வீட்டுல வந்து அந்த கஷ்டம் இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம தவிர்க்கலாம். நான் தலையில பூவெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் உருளியில வந்து பூ வைக்க ஆரம்பிச்சேன். இப்ப வெள்ளிக்கிழமை தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பூ வந்து நல்லா அலங்காரம் பண்ணி வைப்பேன். மத்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா செடியில பூ பூக்குது இல்லையா, அதை தான் பறிச்சு வைப்பேன். ஆனா வெள்ளிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலா அந்த வாங்குற பூ இருக்கு இல்லையா, ரோஸு, இதெல்லாம் போட்டு வைப்பேன். இதெல்லாம் வந்து வெறும் அழகுக்காக மட்டும் கிடையாது, நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கொடுக்கறதுக்காக தான். நம்ம நம்ம போற வர அப்பெல்லாம் அந்த உருளியில பூ இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா நம்மளுக்கே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கிடைக்கும், ஒரு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். நம்ம வீட்லயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு சண்டை இல்லைனாலே அந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு லட்சுமி கடாட்சமா இருக்குன்னு சொல்லுவாங்க. இதுவே நம்ம மூடே வந்து ஒரு மாதிரியா இருந்ததுன்னா அந்த உருளிலாம் பூ அழகா வச்சிருக்கோம் இல்லையா, இதை பார்க்க பார்க்க நம்ம மனசே வந்து ஒரு மாதிரியா இருக்கும். அதுக்காக வந்து அந்த உருளியில வந்து பூ வைக்கிறது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அது இல்லாம சிலைக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணி ஒரு ரெண்டு மூணு வாரம் ஆகுதுன்றதால ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தேன்னா கொஞ்சம் வேலைலாம் இருந்ததால அபிஷேகமே பண்ணல. இன்னைக்கு காலையில வந்து அபிஷேகம் பண்ணலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பால்லாம் எடுத்து வச்சிருந்தேன். அபிஷேகம் பண்ணி எடுத்து வைக்கலான்றதுக்காக அபிஷேகம் வந்து பண்ணிட்டேன். அதே மாதிரி வெள்ளிக்கிழமைனா கண்டிப்பா வந்து காலையிலே பூஜை பண்ண ட்ரை பண்ணுங்க. ஏன்னா காலையில நம்ம பூஜை பண்ணிட்டாலே அன்னைக்கு அன்னைக்கு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா நம்ம மைண்டே நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அன்னைக்கு அந்த நம்ம ஊதுபத்தி வாசனையா இருக்கட்டும், அந்த வைக்கிற பூவோட வாசனையா இருக்கட்டும், அவ்வளோ பாசிட்டிவிட்டியா இருக்கும். அதனால வந்து
வெள்ளிக்கிழமை முடிஞ்ச வரைக்கும் காலையில வந்து பூஜை பண்ணுங்க. அதனாலதான் நான் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா காலையில ஆறு டு ஏழு வந்து பூஜை பண்ணிடுவேன். அன்னைக்கு அந்த வீட் நம்ம வீட்டிலேயே வாசனையே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மங்களகரமா இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலர்ல வந்து நான் வந்து மகாலட்சுமி பூஜை செய்யணும்னு நினைக்கிறேங்க, பண்ண முடியல. அது மாதிரி குபேர பூஜை, அது மாதிரி ஒரு சில பூஜை எல்லாம் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனா பண்ணவே முடியல அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. எல்லாமே வந்து நம்ம கர்மாவாலதான் நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து நம்ம செய்யணும்னு நினைப்போம், ஆனா செய்யவே முடியாது. ஒரு கோவிலுக்கு வந்து போகணும்னு நினைப்போம், ஆனா வந்து போகவே முடியாது இல்லையா? இதெல்லாம் வந்து அதனாலதான். அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்க. ஆனா என்னடா இது நம்ம போக முடியலையே, நம்ம செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லி விட்டுறாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்க. அதுக்கான நேரம் வந்தா கண்டிப்பா வந்து உங்களாலையும் பண்ண முடியும். அதே மாதிரி நீங்க எந்த ஒரு பூஜை பண்ண போறீங்கனாலும் முன்னாடியே வந்து நம்ம அவங்க கிட்டே நம்ம இந்த பூஜை வந்து நான் பண்ண போறேன், இது வந்து நான் செய்ய போறேன். இப்போ ஒரு விஷயம் நம்ம ஏதாவது வாங்க போறனாலும் முன்னாடியே வந்து எதையுமே வந்து சொல்லிக்காதீங்க. ஏன்னா வந்து இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்றேன். நான் வந்து இந்த பஞ்சகவ்ய விளக்கு வந்து செய்ய போறேன்னு நான் வந்து சொல்லியிருந்தேன், செஞ்சு வந்து செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். இன்னுமே வந்து என்னால அதை செய்யவும் முடியல, அதுக்கான முயற்சியும் வந்து எடுக்க முடியல. அதனால வந்து எதையுமே வந்து முன்னாடியே வந்து சொல்லிடாதீங்க. நான் வந்து எதுக்காக சொல்றேன்னா, இப்போ ஒருத்தவங்க வந்து நம்ம ஒரு விஷயம் வந்து செய்ய போறோம்னு சொன்ன பிறகு அது நம்ம செய்யணும்னு நினைப்போம், அதுக்கான டைம் வந்து கிடைக்காது. ஆனா நம்ம கிட்ட நம்ம சொன்னவங்க கிட்ட வந்து பாரா அந்த விஷயம் வந்து செய்யறேன்னு சொன்னாங்க, சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் அடிப்பாங்க. அதனாலதான் வந்து நான் சொல்றேன், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம செஞ்சு முடிச்ச பிறகு அதுக்கப்புறம் சொல்றதுல தப்பு கிடையாது. இதை வந்து நான் சொல்லலாம்னு இருந்தேன், சரி சரி நடந்த பிறகு சொல்லிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன் அப்படின்னு வந்து சொல்லுங்க. இதுக்காக தான் நான் சொல்றேன், எந்த ஒரு பூஜையா இருந்தாலும் நான் இங்க இந்த கோவிலுக்கு போறேன் அப்படின்றத கூட பாத்தீங்கன்னா ஒரு நீங்க நடந்த பிறகு சொல்லுங்க, முன்னாடியே வந்து சொல்லிக்காதீங்க. ஏன்னா ஒருத்தவங்க கிட்ட நம்ம சொல்றோம், அவங்க அவர் செய்ய போறாங்களா அப்படின்னு நினைச்சாலே வந்து பாத்தீங்கன்னா நம்ம செய்யற காரியம் வந்து தள்ளி போகலாம். அதனாலதான் வந்து எதையுமே வந்து ஆஹ் நடந்த பிறகு வந்து சொல்லுங்க. முன்னாடியே எந்த விதையும் இந்த பூஜை செய்ய போறேன், நான் வந்து வீட்டுக்கு இது வாங்க போறேன், டிவி வாங்க போறேன், ஃப்ரிட்ஜ் வாங்க போறேன்னு எதையுமே வந்து சொல்லாதீங்க. ஒருத்தவங்க கிட்ட நம்ம முன்னாடியே போய் சொல்லிடுறோம், இந்த மாதிரி நான் இது செய்ய போறேன் அப்படின்ட்டு. அது செய்யறதுக்கு வந்து கொஞ்ச நாள் வந்து தள்ளி போகும். அப்ப வந்து சொல்லுவாங்க, நம்ம கிட்ட வந்து ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க, பின்னாடி போயிட்டு இது செய்யறேன்னு சொன்னா ஆனா செய்யவே இல்லை, இது வாங்க போறேன்னு சொன்னா ஆனா வாங்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் அடிப்பாங்க. நீங்களே வந்து இப்ப நினைப்பீங்க, அக்கா வந்து பஞ்சகவ்ய விளக்கு வந்து செஞ்சு தரேன்னாங்க ஆனா செய்யவே இல்லைன்னு சொல்ல நினைப்பீங்க நினைப்பீங்கல்ல ஒரு சிலர். அதுக்காக தான் சொல்றேன், இந்த இந்த உதாரணத்துக்காக நான் இது சொல்றேன். இது வந்து என்னோட அனுபவத்துல சொல்றேன். ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு அனுபவங்களா இருக்கலாம். என்னோட அனுபவத்துல நான் இது உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு காலையில வந்து சுக்கிர உரையில பூஜை வந்து பண்ணி முடிச்சிட்டேன். எனக்கு காலையில பூஜை பண்ணாதான் அந்த டேவே வந்து பாத்தீங்கன்னா நான் மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வந்து காலையில ஆறு டு ஏழு தான் வந்து நான் பூஜையே பண்றது. ரொம்ப நாள் ஆச்சு. நான் வந்து இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்தே பாத்தீங்கன்னா ஆறு டு ஏழு தான் நான் பூஜை வந்து பண்றது. காலையில பூஜை பண்ணாதான் அது ஒரு திருப்தியா இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால இன்னைக்கு வந்து கொஞ்சம் அபிஷேகம்லாம் பண்றதுக்காக கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதனால வந்து பூஜை கரெக்டா வந்து ஆறு ஐம்பதுக்கு தான் பண்ணி முடிச்சேன். ஒரு சிஸ்டர் வந்து ரொம்ப நாளா வந்து கேட்டுட்டே இருந்தாங்க, நீங்க வாசப்படியிலேயே வந்து துளசி மாடம் வச்சிருக்கேன், போறதுக்கு வர்றதுக்கு நீங்க வந்து அந்த ஃபைவ் டேஸ் டைம்ல என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எந்த திசையில வச்சிருக்கீங்க அப்படின்னு டீட்டெயிலா வந்து ஒரு வீடியோ வந்து காமிங்கன்னு சொல்லியிருந்தீங்க. என்னோட வீடு வந்து பாத்தீங்கன்னா தெற்க பார்த்து வாசப்படி, நான் கிழக்க பார்த்து தான் வந்து துளசி மாடம் வந்து வச்சிருக்கேன். அது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஓரமா தான் இருக்கு. எனக்கு வேற வைக்கிறதுக்கு வேற இடம் கிடைக்கல. அதனாலதான் படிக்கு பக்கத்துலயே வச்சாலும் வீடு வந்து பாக்குறதுக்கு நல்லா மங்களகரமா இருக்குன்றதுனால வாசப்படியிலே தான் வச்சிருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இல்ல. அது போறதுக்கு நான் வந்து ஓரமா தான் போவேன், ஓரமா தான் வருவேன். மத்தபடி பாத்தீங்கன்னா அது ஒரு ஓரமா தான் இருக்கும். துளசி மாடத்தை பொறுத்த வரைக்கும் தெற்க பார்த்து வைக்காம வடக்க பார்த்து விளக்கேத்துற மாதிரி வச்சுக்கோங்க. இல்ல கிழக்க பார்த்து, இது ரெண்டு திசையை பார்த்து விளக்கேத்தி
துளசி மரத்தை வச்சுக்கலாம். மற்றபடி பாத்தீங்கன்னா எனக்கு இடம் இல்லாதாட்டு தான் நான் வந்து அங்க வச்சிருக்கேன். செடி வேற ரொம்ப ஹைட்டா இருக்கு. அது போற வரப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் சாஞ்சிட்டு வர்றப்ப மேல படுற மாதிரிதான் இருக்கு. அதனால இப்ப கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த செடியை வந்து பிடிங்கிட்டு வேற புது துளசி செடி வைக்கலான்னு இருக்கேன். ஏன்னா ரொம்ப பெருசா ஹைட்டா ஆகி போயிடுச்சு. அப்புறம் மேல போற வரப்பெல்லாம் கொஞ்சம் சாஞ்சிட்டு படுற மாதிரி இருக்கு. அந்த சிஸ்டர் கேட்டதுக்கான பதில வந்து சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிச்சன் வேலைக்கு வந்தாச்சு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டால் மாதிரி வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் பருப்பு வந்து வேக வச்சிருக்கேன். நான் வெள்ளிக்கிழமைனாலே கண்டிப்பா வந்து ஏதாவது பருப்பு சேர்த்து தானே செய்யணுன்றதுக்காக இன்னைக்கு டால் தான். வெள்ளிக்கிழமைனாலே கிள்ளி போட்ட சாம்பார், இல்லைன்னா வந்து டால் வைப்பேன், இல்லைன்னா காய் போட்ட சாம்பார் தான் வைப்பேன். இன்னைக்கு கொஞ்சமா டால் வச்சுக்கலான்றதுக்கு அதுக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பருப்பு வந்து வேக வச்சுட்டேன். இந்த பசங்களுக்கு ஸ்கூல் ஓப்பன் பண்ண பிறகு என்ன லஞ்ச் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு வைக்க வேண்டியதா இருக்கும். அது மாதிரி இன்னைக்கு வந்து காலையில சரி செஞ்சு கொடுத்துட்டா எங்களுக்கும் சேர்த்து வந்து செஞ்சுட்டு அதனால ஒரே வேலையா முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணிட்டோம். இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா என்னை பத்தி எதையுமே வந்து உங்க கூட நான் ஷேர் பண்ணவே இல்லை. நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஒரு ஒரு வீடியோலையும் வந்து தனியா சொல்றேன். ஒரே வீடியோவா வந்து கொஸ்டின் ஆன்சர் வீடியோவா கொடுத்துடலான்னு இருக்கேன். என்னை பத்தி உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்க வேண்டியதா இருந்தாலும் அந்த கம்யூனிட்டி டேப் வந்து கொடுக்குறேன். அதுல வந்து கேளுங்க. எல்லாத்துக்கும் நான் வந்து ஆன்சர் பண்றேன். ஏன்னா நான் நிறைய டைம் வந்து எல்லா நிறைய வீடியோல வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து விழுப்புரம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நிறைய பேர் நீங்க என்ன ஊருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. இந்த மாதிரி வந்து ஒரே வீடியோ வந்து கொடுத்துட்டு அந்த லிங்கை வந்து ஷேர் பண்ணலாம் இல்லையா? அதனால என்னை பற்றி ஒரு வீடியோ வந்து கொடுக்கலான்னு இருக்கேன். உங்களோட கேள்விகள் எதுவா இருந்தாலும் அதுல வந்து சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டால் தான் செய்யலான்னு ஒரு ஐடியாவில வந்து பருப்புலாம் வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் என்னவோ தெரியல, மைண்ட் வந்து மாறி போச்சு. அப்படியே வந்து அந்த டால்ல வந்து கொஞ்சமா புளியை ஊற வச்சு கிள்ளி போட்ட சாம்பார் மாதிரி வச்சுட்டேன். அதுக்கு உருளைக்கிழங்கு தான் சைட் டிஷ் கரெக்டா இருக்கும் இல்லையா, அதை தான் வந்து செஞ்சிருந்தேன். எல்லா நாளும் வந்து சரியா வராது, ஏதாவது ஒரு நாள் வந்து சொதப்பும் இல்லையா? அந்த மாதிரி என்னோட உருளைக்கிழங்குக்கு வந்து நானே கண்ணு வச்சுட்ட போல இருக்கு, கருங்கருன்னு வந்துச்சு. என்னடா இது உருளைக்கிழங்கு வந்து இவ்வளோ கருங்கருன்னு வந்துச்சு, எந்த எந்த டைமும் இந்த மாதிரி வராது. இன்னைக்கு என்னவோ தெரியல கலர் இப்படி மாறி போச்சு, ஏன்னு தெரியல. தீஞ்சும் போகல, ஆனா கலர் மட்டும் ஒரு மாதிரி கருப்பா வந்துருச்சு. நல்லா கலர்ஃபுல்லா இருக்கும் பாக்குறதுக்கு, உருளைக்கிழங்கு சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்கும். இன்னைக்கு ஒரு மாதிரி வந்துருச்சு. காலையில சாப்பிட்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சட்னி, அதுக்கப்புறம் தோசை தான், நார்மல் தோசை தான் செஞ்சிருந்தேன். ஏன்னா காலையிலேயே ஆளுங்களுக்கு செய்யறது பசங்களுக்கும் செய்யறதுக்கு வந்து எனக்கு டைம் செட் ஆக மாட்டேங்குது. அதனால நைட்ல ஏதாவது செஞ்சுக்கலாம்னு காலையில இட்லி தோசை இதான் வந்து அதிகமா செய்யறது. எப்பயாச்சும் மாவு இல்லாத டைம் வந்து சப்பாத்தி பூரி இந்த மாதிரி வந்து செய்வேன். இன்னைக்கு வந்து சட்னி அரைச்சிருந்தேன். ஆனா சட்னி யாருக்கும் வேணாமா, நான் டால் இல்லடா அதுல கிள்ளி போட்ட சாம்பார் மாதிரி வச்சுட்டேன் அப்படின்னு சொன்னேன். நான் டால் செஞ்சாலே அன்னைக்கு வந்து தோசைக்கு அதை தான் சாப்பிடுவாங்க, லஞ்சுக்குமே அதான் எடுத்துட்டு போவாங்க. இன்னைக்கு வந்து நான் கிள்ளி போட்ட சாம்பார் வச்சுட்டேன்டா வேணான்னு சொல்ல, இருந்தாலும் பரவாயில்ல நான் வந்து அதே தொட்டு சாப்பிடுறோம்னு சொல்லிட்டு அதான் தொட்டு சாப்பிட்டு இருந்தாங்க. சட்னி அரைச்சது பாத்தீங்கன்னா அப்படியே தான் இருந்தது. நானும் அவர் மட்டும்தான் சாப்பிட்டு இருந்தோம். அப்படியே பசங்களுக்கு லஞ்ச் எல்லாம் வந்து பேக் பண்ணியாச்சு. நம்ம ஸ்கூலுக்கு போறப்பெல்லாம் ஏது இந்த மாதிரி வகை வகையான லஞ்சா இருக்கட்டும், ஆஹ் தொட்டுக்க இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. வாரத்துல ஒரு ரெண்டு நாள் கூட சாப்பாடு எடுத்துட்டு போக மாட்டேன்னு நினைக்கிறேன். அப்ப என்னவோ சாப்பிடாம இருந்துட்டாலும் எப்படி இருந்தேனே தெரியல. அந்த மாதிரி ஒரு காலெல்லாம் நம்ம படிக்கிறப்ப. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா பசங்களுக்கு கப்பு கப்பா ஒரு கப்பு சாதம் ஒரு கப்பு தொட்டுக்க இந்த மாதிரி வந்து கொடுத்து அனுப்புறோம். ஆஹ் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் தான் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருந்தேன். அன்னைக்கு வந்து லட்சுமி குபேர பூஜை வந்து பண்ணலான்ட்டு. லட்சுமி குபேர பூஜை வந்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. எனக்கு வந்து வெள்ளிக்கிழமை தான் அன்னைக்கு ஏதோ நல்லா ஒரு
மங்களகரமா இருக்கிறப்ப அன்னைக்கு பண்றது வந்து பிடிச்சிருக்குன்றதால அப்ப வந்து பண்ணுவேன். ஏன்னா வியாழக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டு வேலைலாம் செய்வோம், நிறைய வேலைகள் இருக்கும், பூஜைக்கான வேலைகள். அன்னைக்கு வந்து டயர்ட் ஆயிடுவோன்றதால அன்னைக்கு வந்து செய்யறதுக்கு முடியல. இதுக்கப்புறம் வந்து பௌர்ணமி இந்த மாதிரி நாள்ல வந்து ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்காக வெள்ளிக்கிழமை வந்து செய்ய வேணாம்லாம் கிடையாது, செய்யலாம், தப்பு கிடையாது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஆறு மணிக்கு அஞ்சு அஞ்சரை மணிக்கெல்லாம் பூஜை செய்யலாம்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். மதியமே வந்து பாத்தீங்கன்னா குத்து விளக்கு எடுத்து வச்சு அதுக்கப்புறம் குபேர எந்திரம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். கண்டிப்பா வந்து லட்சுமி குபேர பூஜைக்கு வந்து எந்திரம் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு ஒரு
பூஜைக்கும் ஒண்ணு ஒண்ணு முக்கியமா இருக்கு இல்லையா, அந்த மாதிரி லட்சுமி குபேர பூஜைக்கு கண்டிப்பா வந்து எந்திரம் ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்டே வந்து பலகையில போட்டு வச்சிருந்தேன். அது அப்படியே பாத்தீங்கன்னா அப்படியே தான் இருந்தது. அது மேலே வந்து பாத்தீங்கன்னா அந்த பட்ஸ் வந்து எடுத்துக்கிட்டு ஆஹ் குங்குமத்தை வந்து நல்லா கரைச்சிக்கிட்டேன். அதே மாதிரி மஞ்சள் அந்த ஸ்ரீ வந்து மகாலட்சுமியோட ஃபர்ஸ்ட் எழுத்து வந்து ஸ்ரீ இல்லையா, அதை வந்து போட்டுக்கிட்டேன். அது வந்து மஞ்சள் வந்து கரைச்சிக்கிட்டேன். இதுக்கு வந்து குங்குமத்தை கரைச்சி அப்படியே அதுக்கு மேலே வந்து போட்டுட்டேன். குபேர எந்திர கோலம் வந்து போட்டுட்டேன். இது வந்து கோலம் வந்து போட்டிருந்தேன், ஆனா கொஞ்ச நேரத்திலேயே வந்து அழிஞ்சிருச்சு. எல்லாமே வச்சிருக்கேன். நானும் வந்து மாசத்துல ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டியும் அப்படி செய்யணும்னு நினைக்கிறேன். ஆனா வந்து ஏதோ ஒரு இதால வந்து செய்யவே முடியல. இதுக்காகவே தனியா வந்து காயின் வந்து லட்சுமி குபேர பூஜைக்காகவே தனியா வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன், அப்பப்ப தேட தேவைன்றதுக்காக. இருந்தாலும் என்னவோ தெரியல, அது வந்து நம்ம செய்யணும்னு நினைச்சா கண்டிப்பா செய்யலாம் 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 அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து தள்ளி போயிடுது. இன்னைக்கு வந்து கண்டிப்பா செஞ்சே ஆகணும்ட்டு தான் செஞ்சிருந்தேன் இந்த வாரம் வந்து. ஃபர்ஸ்ட் நான் நூத்தி எட்டு காயின் வந்து அர்ச்சனைக்காக எடுத்து வச்சிருக்கேன். தனியா வந்து ஒன்பது அஞ்சு ரூபாய் காயின் வந்து எடுத்து வச்சிருக்கேன் இல்லையா, அதை வந்து அந்த கட்டத்துல வந்து அந்த எழுத்தை வந்து நம்ம மறைக்கவே கூடாது. நான் ஏற்கனவே வந்து லட்சுமி குபேர பூஜையில வந்து சொன்னதுதான் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த எழுத்தை வந்து ரொம்ப முக்கியம், அது வந்து மறையவே கூடாது. தனியா வந்து காயின் வச்சு அது மேல போ மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சிடணும். இந்த மாதிரி வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம குலதெய்வத்தோட சொம்பு வந்து போட்டோ இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து சொம்பு வச்சிருக்கேன், பிள்ளையாரோட பிள்ளையார் வந்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் எல்லாமே எடுத்து வச்சுக்கேன். நம்ம கிட்ட உண்டியல் ஏதாவது இருந்தாலும் எடுத்து வச்சுக்கலாம். பச்சை கலர் திரி தான் போட்டிருக்கேன். அதே மாதிரி கீழேயுமே வந்து துணி வந்து பச்சை கலர் துணி வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் லட்சுமி குபேரர் வந்து போட்டோ வந்து வச்சிருக்கேன். உங்ககிட்ட லட்சுமி குபேரரா இருந்தாலும் வச்சுக்கலாம், இல்லை வெறும் குபேரரா இருந்தாலும் வைக்கலாம், ஆஹ் தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் வந்து நெய்வேத்தியமா ஏதாவது பால்ல செஞ்சது வைக்கலாம், பாயாசம் வைக்கலாம், பால் வைக்கலாம், ஏதாவது வைக்கலாம். இன்னைக்கு வந்து நான் கொஞ்சமா நெல்லிக்கனி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பால் பாயாசம் வந்து செஞ்சு வச்சிருக்கேன். இந்த லட்சுமி குபேர பூஜை வந்து நம்ம எதுக்காக நம்ம செய்யணும்னா, நம்ம வீட்டுல வந்து
தொடர்ந்து கஷ்டமா இருக்கு, பண பிரச்சனையா இருக்குது, வீட்டுல வந்து மகிழ்ச்சி இல்ல, அந்த மாதிரி ப பண பிரச்சனை, தொழில் வந்து நல்லா சரியா இல்ல, இந்த மாதிரி காரணத்துக்காகலாம் அந்த லட்சுமி குபேர பூஜை வந்து நம்ம வீட்டுல வந்து ரொ பண்றது ரொம்ப நல்லது. இது பண்றதுனால குபேரரோட அருளும் வந்து கிடைக்கும், மகாலட்சுமி தாயாரோட அருளும் வந்து பரிபூர்ணமா கிடைக்கும். நிறைய பேர் வந்து இந்த லட்சுமி குபேர பூஜைக்கு வந்து நம்ம யூஸ் பண்ற காயின் என்ன பண்றதுன்னு வந்து போன லட்சுமி குபேர பூஜையிலேயே வந்து கேட்டிருந்தீங்க. அந்த காயினை வந்து பாத்தீங்கன்னா ஒரு மஞ்சள் துணியில வந்து கட்டி நீங்க பூஜை ரூம்ல வச்சுக்கோங்க. இல்லைன்னா பீரோல கூட பாத்தீங்கன்னா டிராலாம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த டைம் நம்ம பூஜை பண்றதுக்கு அதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து நம்ம வந்து தொடாத அளவுக்கு ஒரு இடமா வந்து பார்த்து வச்சுக்கோங்க.
சுத்தம் இல்லாத டைம்ல
நான் வந்து பூஜை ரூம்ல தான் வந்து இப்ப வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து பீரோல தான் வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் பூஜை ரூம்ல சரி வச்சுக்கலாம் சாமி ரூம்லன்றத அங்க வந்து வச்சுட்டேன்.
அதுக்கப்புறம் இந்த பூஜை பண்ணதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஈவினிங் பண்ணாலும் ஈவினிங் பண்றது ரொம்ப நல்லது. அன்னைக்கு ஈவினிங் வந்து பண்றீங்கன்னா நைட்டு ஃபுல்லா பாத்தீங்கன்னா எதுவுமே எடுக்காதீங்க, அப்படியே வச்சிருங்க. நெய்வேத்தியம் மட்டும் எடுத்து வந்து சாப்பிட்டுக்கோங்க. மத்தபடி பாத்தீங்கன்னா விளக்கு வந்து மலை ஏத்திட்டு அப்படியே விட்டுட்டு மறுநாள் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த தண்ணி வச்சு அந்த எந்திரத்தை வந்து துடைக்கிறதுனால தொடச்சிட்டு அதுக்கப்புறம் பூ இதெல்லாம் வந்து கால்படாத இடத்துல வந்து போட்டுக்கலாம். நீங்க பூஜை பண்ணிட்டு அந்த காயின் அர்ச்சனை வந்து பண்றீங்க இல்லையா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டா பிறகு நல்லா சவுண்டு வர மாதிரி நல்லா வந்து பண்ணுங்க. ஒரு தட்டுல வந்து போட்டுட்டு நல்லா சவுண்ட் வர மாதிரி நல்லா மேல இருந்து போற மாதிரி சவுண்ட் வந்து கொடுத்துக்கோங்க. அந்த மாதிரி நான் பண்ணிட்டேன். பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தீபாராதனை வந்து காமிச்சு. நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா அஞ்சு ரூபாய் காயின் தான் வைக்கணுமா நூத்தி எட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சந்தேகம் இருந்தது. நான் நூத்தி அஞ்சு ரூபாய் தான் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு ரெண்டு ரூபாய் காயின் இருந்ததுன்னா ரெண்டு ரூபாயே நூத்தி எட்டு வச்சுக்கோங்க. அந்த கட்டம் இருக்கு இல்லையா எந்திரம், அதுலயுமே வந்து ஒரே மாதிரி ரெண்டு ரூபாய் தான் வைக்கணும். எனக்கு வந்து அஞ்சு ரூபாய் வந்து குபேரருக்கு உரிய காயின்ன்றதால அஞ்சு ரூபாய் நான் வந்து வச்சிருக்கேன். எனக்கு வெள்ளிக்கிழமை ரொம்ப சந்தோஷமா இப்படிதான் போச்சு. இதோட இந்த vlog வந்து முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு நம்ம ஃபேமிலியில கார்த்திக் ஐடியில இருந்து சாய் சக்திக்கு அவங்க பையனுக்கு வந்து பிறந்த நாள் சொல்லிட்டு விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சாய் சக்தி, எப்போ ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும். அடுத்ததா பாக்கியலட்சுமி சிஸ்டர் வந்து ஒரு ஹாய் சொல்ல சொல்லியிருக்காங்க அவங்க பையனுக்கும் அவங்களுக்கும். பாக்கியலட்சுமி சிஸ்டர் தர்ஷனுக்கு ஒரு ஹாய். எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்களா? இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.